பிரிவோம் சந்திப்போம், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது உள்ளிட்ட படங்களில் நடித்திருப்பவர் தொலைக்காட்சி சீரியல் நடிகை Jayalakshmi. தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்களுடன் டேட்டிங் செல்ல 30,000 ரூபாய் தருவதாக டிவி சீரியல் நடிகை Jayalakshmi க்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி தொல்லை கொடுத்த இருவரை காவல்துறையினர் கைதும் செய்துள்ளனர். நடிகை Jayalakshmi கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். தனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு அறிமுகமில்லாத சில நபர்கள் ஆபாச தகவல்களை அனுப்புவதாகவும், அதில் ஒரு தகவலில் அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தொழில் அதிபர்களுடன் டேட்டிங் சென்றால் 30,000 முதல் 3 லட்சம் வரை வருமானம் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. இதை பற்றி விசாரித்த போலீசார் இந்த தகவலை அனுப்பிய விருகம்பாக்கத்தை சேர்ந்த துணை நடிகை முருகப்பெருமாள், கவியரசு ஆகிய 2 பேரையும் கைது செய்தனர்.